கோவை துடியலூரை அடுத்த V S K நகர் பகுதியில் துடியலூர் அரிமா சங்க அறக்கட்டளை மண்டபத்தில் துடியலூர் அரிமா சங்கம் சார்பில் ஆசிரியர் தினவிழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பழனிக்கவுண்டன்புதூர், வடமதுரை மற்றும் தொப்பம்பட்டி ஆகிய இடங்களில் உள்ள அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் அரிமா சங்கம் சார்பில் அவர்களது சேவைகளை பாராட்டி, சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கவுரவிக்கப்பட்டது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடி வருகின்றோம். இதன் ஒரு பகுதியாக கோவை துடியலூரை அடுத்த V S K நகர் பகுதியில் துடியலூர் அரிமா சங்க அறக்கட்டளை மண்டபத்தில் துடியலூர் அரிமா சங்கம் சார்பில் ஆசிரியர் தினவிழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு துடியலூர் அரிமா சங்க தலைவர் எம் ஜே எஃப் ரமேஷ்குமார் தலைமை தாங்கி மணி ஓசையுடன் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அரிமா சங்க உறுதிமொழி வாசிக்கப்பட்டது. மேலும் இந்த ஆண்டில் மறைந்த முன்னாள் அரிமா சங்க உறுப்பினர்களுக்கு ஒரு நிமிடம் மவுன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த ஆண்டு துடியலூர் அரிமா சங்கம் சார்பில் செய்யப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்கள், கல்வி உதவித்தொகை வழங்கியது மற்றும் மருத்துவ சேவைகள் குறித்து சங்க செயலாளர் நிவாஸ் எடுத்துக் கூறினார். இதில் சர்வதேச அரிமா சங்க இயக்குனர் கே ஜி ராமகிருஷ்ணமூர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆசிரியர் தினம் குறித்தும், ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஆசிரியர்களின் பங்கு எத்தகையது என்பது குறித்தும் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து வட்டார கல்வி அலுவலர் ராஜம்மாள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் வாசுகி, பிரேமா, சாந்தி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கோவை காவலர் பயிற்சி பள்ளி துணை காவல் கண்காணிப்பாளர் பழனிக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு சேவைகள் செய்து வரும் அரிமா சங்க உறுப்பினர்களுக்கு சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கவுரவித்தார். தொடர்ந்து பழனிக்கவுண்டன்புதூர், வடமதுரை மற்றும் தொப்பம்பட்டி ஆகிய இடங்களில் உள்ள அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் அரிமா சங்கம் சார்பில் அவர்களது சேவையினை பாராட்டி சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கவுரவிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் வரும் தீபாவளி பண்டிகையின் போது ஆனைகட்டி பகுதியில் உள்ள மலைவாழ் மக்கள் நூறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு துடியலூர் அரிமா சங்கம் சார்பில் புத்தாடை மற்றும் உணவு வழங்குவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் அரிமா சங்க உறுப்பினர்கள் சுந்தர்ராஜ், ஆறுச்சாமி, ஐயாசாமி, அறிவுநம்பி உள்ளிட்டவர்களும், சங்க உறுப்பினர்களின் குடும்பத்தினர் மற்றும் ஆசிரியர்களின் குடும்பத்தினர் உள்பட பலர் பங்கேற்றனர். நிகழ்ச்சிகளை அரிமா ஏ வி முருகேசன் தொகுத்து வழங்கினார். இறுதியில் துடியலூர் அரிமா சங்க பொருளாளர் பூபதி அனைவருக்கும் நன்றி கூறினார். மேலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது.